திருவண்ணாமலை திருக்கார்த்திகை தீப திருவிழாவுக்கு புராணங்கள்ல நிறைய கதைகள் இருக்கு. சிவபெருமான் ஜோதி வடிவத்துல மகாவிஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் காட்சி தந்த திருநாள் அப்படிங்கிறதுனால இந்த தீப திருவிழாவுக்கு மிகுந்த முக்கியத்துவம் இருக்கு. இந்த வருஷம் திருக்கார்த்திகை தீப திருவிழா டிசம்பர் 3ஆம் தேதி நடைபெற இருக்கு. இந்த ஆண்டுக்கான கால அட்டவணையை கோயில் நிர்வாகம் அறிவிச்சிருக்காங்க. நவம்பர் 24ஆம் தேதி விசேஷ நாட்கள் ஆரம்பிக்குது. நவம்பர் 24ஆம் தேதி கொடியேற்றம், நவம்பர் 27ஆம் தேதி வெள்ளி கற்பக விருட்சம் மற்றும் வெள்ளி காமதேனு வாகனம், நவம்பர் 28ஆம் தேதி வெள்ளி ரிஷப வாகனம், நவம்பர் 29ஆம் தேதி வெள்ளி ரதம், நவம்பர் 30 பஞ்சமூர்த்திகள் மகாரதம் போன்றவைகள் நடக்க இருக்கு. டிசம்பர் 3ஆம் தேதி அன்று பரணி தீபம் காலை 4 மணிக்கும் மகாதீபம் மாலை 6 மணிக்கும் நடைபெற இருக்கு. தீபத் திருவிழா நாள்ல கோவிலுக்குள் சென்று மகாதீபம் தரிசனம் செய்யறதுக்கும் மலை மேல் சென்று தீப தரிசனம் செய்யவும் ஆன்லைன்ல முன்பதிவு கட்டாயம் என்று குறிப்பிட்டிருக்காங்க. பரணி தீபமும் மகாதீபமும் குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான பக்தர்களுக்கு மட்டும்தான் அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. மேலும் மகாதீப நெய் காணிக்கையும் ஆன்லைன் மூலம் செலுத்துவதற்கு வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இது போன்ற ஆன்மீக ரீதியான தகவல்களை தெரிந்து கொள்ள bhakthify சேனலோடு இணைந்திருங்கள்.